பொதுவாக ShubmanGill அண்ட் ShreyasIyer அதிகமாக விமர்சிக்கப்பட்டவங்க இந்தியன் கிரிக்கெட்டில் கடந்த ரெண்டு வருஷங்களால கூட சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி அவங்க ஆடின கேம் ஆக்சுவலி எல்லாருக்குமே ஒரு மாதிரி ரிப்ளை கொடுத்த மாதிரி இருந்துச்சு. வைஸ் கேப்டனாக எதுக்காக சுப்மன் கில்லை போட்டிங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு பதில் இன்றைக்கி கொடுத்துருக்கிறாரோன்னு எனக்கு தோணுது. அதே போல் ஸ்ரேயாஸ் ஐயரும் மறந்துட்டீங்களா என்ன ஓடிஐ கிரிக்கெட்டில் நான் பண்ண சேவைகள்லாம் அப்படின்னு இன்றைக்கி ஒரு ஆடின மாதிரி இருந்தது. ஸோ ஒரு மாதிரி இன்றைக்கி நல்ல ஒரு ஓடிஐ கிரிக்கெட் டீம் இந்தியா ஆடினாங்க. ஒரு ஃபீல்டிங், பவுலிங், பேட்டிங் இந்த விதத்தில் இருக்குது. பேசுவோம் நிறையாவுக்கு.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு ஐபிஎல் பாப்பியா?
ஜெரி லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த இங்கிலாந்து டூர் ஆஃப் இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தூளில் தூளில் நாக்பூரில் நடந்து முடிஞ்ச இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து முதல் ஓடிஐ மேட்சோட அனாலிசிஸ் அண்ட் ரிவ்யூ பார்க்க வந்திருக்கிறீங்க. இன்றைக்கி நடந்ததை வந்து ஒரு சம்மரியாக சொல்லிடுறேன், ஒரு கதையாக சொல்லிடுறேன். இன்றைக்கி இங்கிலாந்து டாஸை வின் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்தாங்க. ரோஹித் சொன்னார், நாங்களும் பவுலிங் பண்ண தான் ஆசைப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொன்னார்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு பக்கம். இங்கிலாந்து சைடில் இருந்து அவங்க நேற்றுக்கே பிளேயிங் லெவனை விட்டாங்க. அதனால் நமக்கு பெரிய எந்த விதமான ஒரு அதிர்ச்சியும் இல்லை. பட் இந்த விக்கெட்டில் ஒரு முகமதை விட எனக்கு உட்டு ஆட வச்சிருக்கலாமான்னு எனக்கு தோணுது. நான் ப்ரிவியூவில் வந்து பொட்டி கிரவுண்ட்னு சொல்லியிருந்தேன். ஒரு பக்கம் தான் பொட்டி, இன்னொரு பக்கம் ரொம்ப பெருசு. ஸோ அதனால் வந்து ஒரு பக்கம் உட்டு, இன்னொரு பக்கம் ஆர்ச்சர். ஸோ அப்படி ஒரு பிளானில் போயிருக்கலாமா அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் இந்தியன் டீம் சைட்லேருந்து ViratKohli ஆடலை, அவருக்கு நீ இன்ஜுரி, முட்டியில் இன்ஜுரியா, அதனால் அவர் ஆடலை. ஜெய்ஸ்வால் டெபியூ ஆகியிருந்தார். ஹர்ஷ் ஹர்ஷ்தீப் சிங் ஆட வைக்கல, ஹர்ஷித் ராணா ஆடிருந்தார், டெபியூ ஆகியிருந்தார். அதுக்கப்புறம் வாஷிங்டன் சுந்தரும் இல்லை, புதுசாக ஆட் பண்ண வருண் சக்கரவர்த்தியும் இல்லை, ரெண்டு இல்லை மூணு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரோட போனாங்க. ஒருத்தர் லெஃப்ட் ஆர்ம் சைனமேன், ஒருத்தர் Jadeja, இன்னொன்று AxarPatel போனாங்க. இது ரோஹித் அண்ட் கம்பீர் யார் பிளான்ல தெரில, வழக்கமாக இப்படி தான் போவாங்க, ஒரு வித்தியாசமாக ஒன்று போவாங்க. அது சில நேரங்களில் ரிசல்ட்டை வந்து இன் டீம் இந்தியா பக்கமும் கொடுக்குது. ஸோ இந்த தடவை கொடுத்துருக்குது, ரிசல்ட் ஆக்சுவலி கொடுத்துருக்குது. இங்கிலாந்து ஆரம்பித்தாங்க, டக்கர் அண்ட் சால்ட் எடுத்துகிட்டு போகிறத பார்க்கும்போது வேறு மாதிரி இருந்தது. சூப்பர்பான ஒரு த்ரோ, ஸ்ரேயாஸ் ஐயர் ரன் அவுட் ஆனார். ஜெய்ஸ்வால் பிடிச்ச இன்னொரு கேட்ச் செம்மையாக இருந்துச்சு டக்கர். அதுக்கப்புறம் ரூட்டு ஜோஸ் பட்லர் எடுத்துகிட்டு பெருசாக போக நினைக்கும் போது ஹர்ஷித் ராணா உள்ளே கொண்டு வந்தார், விழுந்தாங்க. Jos Buttler fifty, Bethell fifty, கரையேற்றி ஒரு ப்ளஸ் மேலே எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்கும்போது திரும்பியும் ஒரு சர்க்கிள் இரநூத்தி நாற்பத்தெட்டுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது. வழக்கமாக ரோஹித் சர்மாவோட அந்த ஃபார்ம் அப்படிங்கிறது பேட்டிங்கில் திரும்பவும் பிரச்சனையாகிட்டு இருக்குது. ஜெய்ஸ்வாலா ஆர்ச்சர் செட் பண்ணி எடுத்தார். ShreyasIyer, ShubmanGill இவங்களோட பார்ட்னர்ஷிப்பில் ஸோ ஒரு பக்கம் ShreyasIyer ஃபிஃப்டி அடிக்க, அதுக்கப்புறம் கில் ஃபிஃப்டி அடிக்க, ShreyasIyer அவுட் ஆனதுக்கப்புறமா AxarPatel வர, கில் AxarPatel நூறு ரன் பார்ட்னர்ஷிப். ஆதில் ரஷீத் போல்டு எடுத்தார். அடுத்தது கொஞ்ச நேரத்தில் நூறை தவற விட்டார் சுப்மன் கில். அப்புறம் ஹர்திக் பாண்டியா வந்த முதல் பால்லே சிக்ஸு, Jadejaவோட கேட்சை சால்ட் விட்டார், பால் பின்னாடி போச்சு, மேட்ச் ஜெயிச்சாங்க. முப்பத்தி ஒம்பது ஓவரில் இந்த இரநூத்தி நாற்பத்தி ஒம்பதுங்கிற டார்கெட்டை இந்தியா சேஸ் பண்ணி மூணு ஓடிஐ மேட்சஸ் கொண்ட இந்த இந்த ஓடிஐ சீரீஸில் இந்தியா நாக்பூரில் வின் பண்ணி ஒன்றுக்கு ஜீரோன்னு இப்போ லீடிங்கில் இருக்கிறாங்க. இதுதான் ஆட்டத்தோட சம்மரி, ஆட்டத்தின் கதை. Player of the match award யாருக்கு கொடுத்தாங்கன்னு நான் பார்க்கல. ஸோ நீங்களும் நிறைய பேர் கெஸ் பண்ண சொல்லும் போது அவ்வளோ நீங்கள் கெஸ் பண்ண பிளேயர்ஸ் யாரும் இல்லை. ஸோ நான் கடைசியாக என்னோட player of the match award யார் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இப்போது நம்ம வந்து அனாலிசிஸ்க்குள்ளே போகும்போது ஸோ ஸோ பிச் பொறுத்த வரைக்கும் எஸ் அஃப்கோர்ஸ் இந்த நாக்பூர் பிச்சில் வந்து நீங்கள் குறைஞ்சது ஒரு இரநூத்தி எண்பது இல்லைன்னா இரநூத்தி தொண்ணூறு வச்சா அது ஓரளவு நல்ல ஸ்கோர்னு நான் சொல்லுவேன். ஃபைட் பண்ணலாம் இல்லை, ஒரு டிஃபெண்டபிள் ஸ்கோர் தான். ஃபைட் பண்ணுற ஸ்கோர்னால் இது இரநூத்தி அறு அறுபது, இன்னொரு இருபது ரன்னு, இன்னொரு எக்ஸ்ட்ரா இருபது முப்பது நாற்பது ரன் அடித்தா சீரியஸாக ஒரு மாதிரி டிஃபெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்கோர் தான் ஆக்சுவலி இருக்கும். பட் ஆனால் இங்கிலாந்து என்ன பண்ணாங்க, நல்லா ஸ்டார்ட்டை மிஸ் பண்ணாங்க. ஏன்னா சால்ட்டும் பெந்தகட் ரெண்டு பேரும் ஆரம்பிக்கும் போது ஏய் பரவாயில்லப்பா இவங்க கொஞ்சம் ஒரு மாதிரி டி டுவெண்ட்டியில் தடுமாறிட்டு இருந்தாங்க, இன்றைக்கி ஓடியிலும் வரும்பொழுது இந்த ஃபார்மேட் ரொம்ப டிஃபர் ஆகி நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, எடுத்துகிட்டு போவாங்க. இதில் ஒருத்தவங்க யாராவது ஹண்ட்ரட், இது கண்டிப்பாக கண்டிப்பாக ஹண்ட்ரட் ரன் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு நினைக்கும் பொழுது தான் தேவையில்லாத ஒரு மூணாவது ரன்னு சால்ட்டு எதுக்கு ஓடினாருன்னே தெரில. I think power play நடந்துக்கிட்டு இருந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் ஓடணுங்கிற அவசியமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு மீட்டர் கவர் பண்ணி ஸ்ரேயாஸ் ஐயர் அதை த்ரோவை போட்டு தெரில. ஓகே சர்க்கிளுக்கு சர்க்கிள் தெரில, மேபி சர்க்கிள் தாண்டும் பொழுது அங்கே ஒரு ஒரு ரன்னாக இருந்திருக்கலாம். சர்க்கிள் தாண்டதுக்கப்புறம் இன்னொரு முப்பது மீட்ரு ரெண்டாவது ரன்னு மூணாவது ரன் அங்கே இல்லவே இல்லை. நல்ல கால் தான் கொடுத்தாரு டக்கெட். பட் சால்ட் அங்கே த தலையில் தன்னை மண்ணவாரி போட்டுட்டார். ஏன்னா ஹர்ஷித் ராணா அப்போ தான் அடித்து தூக்கி துவம்சம் போட்டு பண்ணார், வேறு மாதிரி ஒன்று பண்ணார். ஹர்ஷித் ராணா அக்ராஸ் வந்து தூக்கி ஃபைன் லீகில் அடித்தார். ஒரு புல்லு ஒன்று ஆனார், நேரம் ஆனார். ஏ ஹே ரைட்டு சால்ட்டு டே அப்படின்னு நான் நினச்சேன். இன்னொரு பக்கம் டக்கெட் எப்பயுமே இப்படி ஆடுவார். டக்கெட்டை விட இந்த பக்கத்தில் சால்ட் ஆனது பக்கம் எனக்கு கொஞ்சம் ரைட்டு இந்தியாவுக்கு ஒரு பெரிய டார்கெட் செட் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பெந்தகட்டுக்கு சரியாக படலை. ஏன்னா பவர் பிளே இன்சைட் சர்க்கிளுக்குள்ள ஃபீல்டர்ஸ் ஜெய்ஸ்வால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிக்கவே மாட்டாருன்னு நினச்சேன். ஆனால் ஜெய்ஸ்வால் பாலுக்கு கீழே போனார். அவரோட ஐ பால் அந்த ஒயிட் பாலுக்கு தாண்டி மேலே போகவே இல்லை. கையை நீட்டார், கீழே நல்லா பேலன்ஸ் கிடைச்சது, செம்மையான கேட்ச் எடுத்தார். ஸோ இந்த பார்ட்னர்ஷிப் உடைக்கணும்னா நல்ல ஃபீல்டிங் அதுதான் அங்கே கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இந்த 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 ரெண்டு விக்கெட் எடுத்ததுக்கு அப்புறமா திரும்ப அடுத்து அப்படியே வந்துக்கிட்டே இருந்துச்சு. சில ரோஹித் சர்மாவோட கேப்டன்ஸை நான் பாராட்டணும். பேட்டிங்கில் கிடையாது, கேப்டன்சியில் மட்டும் தான் சொல்லுவேன். ஏன்னா பவுலிங் ரொட்டேஷன் நல்லா இருந்துச்சு, இருக்கக்கூடிய ரிசோர்ஸை சூப்பராக பயன்படுத்தினார். சால்ட்டு விழுந்தார். ஏன்னா சால்ட்டு தான் ஹர்ஷித் ராணா செம்மையாக அடிச்சு டேமேஜ் பண்ணிட்டு இருந்தார். ஸோ திரும்பி ராணாவை நான் கொண்டு வரேன்னு சொல்லி திரும்பி ஹர்ஷித் ராணாவை கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் டக்கெட்டுக்கு கொஞ்சம் அவர் ஒரு மாதிரி பேச மாற்றி போகிறாரா, சரியாக புல் பண்ண முடியல, கனெக்ட் பண்ண முடியல. ஸோ ராணாவை கொண்டு வந்த வேலையை ராணா முடிச்சிட்டாரு. இன்னொன்று ஷமி உள்ளே போயிட்டு வெளியில் போயிட்டு இருந்தார், அதையும் நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். மேபி இது கௌதம் கம்பீர் இல்லை, எனக்கு தெரிஞ்சு ரோஹித் சர்மாவே இந்த விஷயத்தை ஆக்சுவலாக அவர் பண்ணுறாரு. ஏன்னா ரொம்ப விரும்பி பண்ணுறாரு. எப்படின்னா ஸ்பின்னர்ஸ் ரொம்ப அதிகமாக அளவுக்கு அதிகமாக ஸ்பின்னர்ஸை ஒரு ஒரு மாதிரி மருந்து மாதிரி எடுத்துக்கிட்டு அதை அதை அவங்கள ஆப்ரேட் பண்ண வை அவங்கள அவங்கள ஆப்ரேட் பண்ணுறாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஸ்பின்னு தான், ரெண்டு பக்கம் மூணு ரெண்டு பக்கமும் ஸ்பின்னு தான். திரும்ப ஒரு ஸ்பின்னர் ரெஸ்ட் விட்டு திரும்ப இன்னொரு ஸ்பின்னர். ஸோ இப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவர் ரொட்டேட் பண்ணி சூப்பராக அந்த ஒரு வெப்பில் போட்டு ஒரு மாதிரி காலை கட்டி போட்டு ஆடுறாரு. இதில் ரூட்டும் ஜாஸ் பட்லரும் ஸ்பின்னை சூப்பராக ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஃப்ரண்ட் ஃபுட் பேக் ஃபுட்டில் வந்துட்டு ரிவர்ஸ் ஸ்வீப் ஸ்வீப்னு சொல்லிட்டு சூப்பராக ஆடிக்கிட்டு வந்தாங்க. பட் Jadeja ரூட்டை பேக் ஃபுட்டில் தள்ளினாரு, காலியானார். பேக் ஃபுட்டில் அந்த மாதிரி ஷாட்ஸ் நல்லா ஆடிட்டு இருந்தார். டவுன் லெக் சைட் போயிட்டு திருப்பி அனுப்புனாங்க. ஆனால் Jadeja வந்து அந்த பேஸ் வேரியேஷன்ஸ் இருக்குல்ல, முக்கியமாக பேஸ் வேரியேஷன்ஸோட பேஸ் அந்த அடிச்சுக்கிட்டே இருப்பார், க அடிச்சுக்கிட்டே இருப்பார், அடிச்சுக்கிட்டே அடிச்சுக்கிட்டே இருப்பார். அந்த அடிச்சுக்கிட்டே இருந்ததில் வந்து பேக் ஃபுட்டில் போனார், ரூட்டு காலி. பேக் ஃபுட்டில் போனாலே காலி. அதுக்கப்புறம் பேலன்ஸ் கிடைக்கல. ஜாஸ் பட்லர் சூப்பராக ஆடிட்டு இருந்தார். எனக்கு ஜாஸ் பட்லர் ஆடும்பொழுது இது ஹண்ட்ரடாக இருந்ததுன்னா இது சூப்பரான ஒரு ஓடி ஹண்ட்ரடாக இருந்து வந்திருக்கும். ஒரு ப்ரெஷரில் ஸ்லோவாக எடுத்துகிட்டு போவாங்கல்ல, நல்ல ஹேண்ட்ஸை யூஸ் பண்ணி முன்னாடி பின்னாடி வந்து ரிவர்ஸில். சி அது ஜாஸ் பட்லர்கிட்ட இருந்துச்சு. பட் ஜாஸ் பட்லர் அக்சர் பட்டேலோட பாலில் ஒரு மாதிரி அனாவசியமாக அவுட் ஆனதான் சொல்லுவேன். லியம் லிவிங்ஸ்டன் இல்லைங்க, அடித்தார் டி டுவெண்ட்டியில் ஒரு மேட்ச்சில். ஸோ இப்படி தான் டி டுவெண்ட்டி ஆடணும்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இந்த கேமில் லியம் லிவிங்ஸ்டன் நின்று இருந்திருக்கணுமோ, Liam Livingstone in O D I cricket தெரில, பார்ப்போம். பட் ஆனால் ஹர்ஷித் ராணாவுக்கு அந்த விக்கெட்டுங்கிறத தாண்டி லியம் லிவிங்ஸ்டன் தான் அவரோட விக்கெட்டை த்ரூ பண்ணாருன்னு நான் சொல்லுவேன். பட் ஆனால் இதில் வந்து இந்த கேட்ச் பிடிச்சதுனால மேட்ச் மாறிச்சுங்கிற மாதிரி எனக்கு இந்த ஒரு பால் பர்டிகுலராக ஹர்ஷித் ராணா அடித்து கும்மு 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 கும்முன்னு ஏற்றிக்கிட்டே இருந்தார். குட் லெங்க்த்தில் போட்டு ஷார்ட் லெங்க்த்தில் போட்டு ஏற்றிட்டு இருந்தார். ஸோ ஹாரி ப்ரூக் வரும்போது ஹாரி ப்ரூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, லெக் சைடில் நல்லா வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஒரு மாதிரி செஸ்ட்டு இடுப்பை அடிக்கிற மாதிரி பவுலர்ஸ் பவுல் பண்ணுவாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, ஃப்ரண்ட்லேயும் வர முடியாமல் பேக்கில் வர முடியாமல் அந்த பாலை எதிர்பார்க்காதவங்க. ஸோ லெக் சைடில் ஒரு மாதிரி கிளான்ஸ், லெக் சைடில் ஒரு மாதிரி புல் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இல்லை ஆஃப் மைண்டோட பேட்டை மட்டும் எடுத்துகிட்டு போவாங்க. சில நேரத்தில் வந்து சின்ன ஒரு நிக் மூலமாக அவுட் ஆவாங்க. ஸோ க்ளவுவில் அடிச்சு எனக்கு அந்த பால் பிடிச்சிருந்துச்சி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பால் ஆஃப் the innings சொல்லுவேன், பால் ஆஃப் the மேட்ச்னு கூட சொல்லுவேன். ஹர்ஷித் ராணா அதை அதை சூப்பராக பண்ணார். So Liam Livingstone, Ben Duckett and Harry Brook. So batting ஆர்டரை உடச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஸ்பின்னர்ஸ் தான். ஸ்பின்னர்ஸை சூப்பராக வச்சு ஆப்ரேட் பண்ணிக்கிட்டே இருந்தார். அக்சர் பட்டேல் ஒரு விக்கெட், Jadeja வந்து பெத்தலோட விக்கெட் எடுத்தார். ஸ்டெம்புக்கு நேராக போட்டுகிட்டே இருக்கிறாரு. நீங்கள் தப்புனீங்கன்னா காலி. ஸோ இந்த இடத்துல RohitSharma அவரோட bowling rotation, then spinners. So அது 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 கண்டிப்பாக நான் இவங்களை சல்யூட் பண்ணுவேன். ஹர்ஷித் ராணாவுக்கு ஒரு பங்கு இருக்குன்னா அக்சர் பட்டேலுக்கு Jadeja Jadeja வுக்கு ரொம்ப பெரிய ஒரு பங்கு இருக்குது. குல்தீப் யாதவ் சைலண்ட்டாக அன்றைக்கி ரோல் ப்ளே பண்ணார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஷமி ஷமி நியூ பால், இந்த ஓல்டு பாலில் new ball and old ball ஒரே விஷயம் பண்ணிக்கிட்டே இருந்தார். சீமை பிடிச்சி நேராக போட்டுகிட்டே இருந்தார். அதில் கர்ஸோட விக்கெட் காலி. ஸோ பவுலர்ஸ் பாதி வேலையை முடிச்சிட்டாங்க, ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. ஸோ டீம் ஒர்க் பண்ணாங்க. இதுக்கப்புறம் சேசிங்கில் தான். ஸோ இங்கே பாருங்கள், ரோஹித் சர்மா சி சீரியஸ்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஞ்சி ட்ரோஃபி எடுத்துக்கிட்டீங்கனாலும், நீங்கள் இந்தியாவோட டெஸ்ட் மேட்ச் எடுத்துக்கிட்டீங்கனாலும், ஸோ த்ரூ அவுட்டாக அவரோட பேட்டில் இருந்து எப்பா கெட்ட நேரம்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
பட் அது நல்லதுக்கு கிடையாது. ஏன்னா இந்த மாதிரியான டைப்ஸ் ஆஃப் டிஸ்மிசல்ஸ் நிறைய பார்க்குறோம். ஸோ புல்லுக்கு போய் அடிக்க போய் அவுட் ஆகிறாரு. நான் ப்ரீவியஸில் சொல்லியிருப்பேன், புல்லுக்கு ஆடுற மாதிரி பால் போட மாட்டாங்க, அப்படி புல்லானாலும் அவுட் ஆகிறாரு அப்படிங்கிற மாதிரி. பட் அதுதான் நடந்திருக்குது. ஸோ பாப்பா திரும்பி ரெக்கவரி ஆகி வராரான்னு சொல்லிட்டு இந்த ஃபார்ம் அப்படிங்கிறது கேப்டன்சி எந்த விதத்திலும் பாதிக்கலைங்கிறது ரொம்பவும் நல்லது. இப்போ நான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறேன். இப்போது வரப்போகிற சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்தியா ஜெயிக்கணும் அப்படின்னா பேட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் இவங்க ரெண்டு பேர் ரொம்ப நல்லா பண்ணியே ஆகணும். அஃப்கோர்ஸ் நீங்கள் விராட் கோலி, ரோஹித் சர்மா இவங்களை பேர்களை சொல்கிறதுங்கிறது எனக்கு புரியுது. இவங்களை தாண்டி ரோஹித் சர்மா சி அஃப்கோர்ஸ் இந்த ஸ்ட்ரைக் ரேட்டில் தான் ஆடுவார். ஆனால் ஒரு கில்லோன் ஸ்ரேயாஸ் ஐயரோ அவங்க ஆடுற கேமுங்கிறது ஒரு மாதிரி இருந்தாலும், அதாவது ரோஹித் சர்மா பக்கத்தில் இருந்தாலும், பட் எனக்கு சுப்மன் கில் அந்த ஸ்ரேயாஸ் ஐயர் ஆடக்கூடிய அந்த ஸ்ட்ரைக் ரேட் ஓடிஐ கிரிக்கெட்டில் அது ஆப்பரண்ட்டுக்கு ரொம்ப தலைவலி. இன்றைக்கி சுப்மன் கில் வந்து ஒரு ஹண்ட்ரடை தவற விட்டார். சூப்பரான ஒரு இன்னிங்ஸ், ரொம்ப சூப்பரான ஒரு இன்னிங்ஸ். பட் சிக்ஸஸ் எத்தனை எடுத்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸஸ் இல்லவே இல்லை. பதினாலு ஃபோர் அடிச்சிருந்திருப்பார். தரையோட தரையா தரையோட தரையா தரையோட தரையா ஒன் பவுன்ஸில் நீங்கள் அடிச்சுட்டே இருப்பார். எந்த விதமான ஃப்ளாவும் இல்லை. கண்ட்ரோலாக ஆனார். ஆஃப் சைடு லெக் சைடில் ஆனார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் சுப்மன் கில்லை பார்த்துருப்பேன். ஓடி இந்த பீக்கில் இருந்திருப்பார். அந்த புல் ஷாட்டை ஷார்ட் டைம் ஜம்ப் புல் இருக்கும். பிஹைண்ட் ஸ்கொயரில் அடிப்பார், திரும்பி ரொம்ப ஸ்கொயராக அடிப்பார், ஃப்ரண்ட் ஆஃப் ஸ்கொயரில் அடிப்பார், மூணு பக்கமும் சூப்பராக சுழண்டு அடிப்பார். பாலை பார்த்து பேக்கில் வந்து ஃப்ரண்ட்டில் வருவார், ஆடுவார். ஸோ ஹேண்ட்ஸை யூஸ் பண்ணி ஆடுவார். சூப்பரானார். அகெயின்ஸ்ட் ஸ்பின் அவர் ஆடின விதம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது காலை போட்டு ஸ்வீப் ஆனார். சுப்மன் கில் ஸ்பின்னை நீங்கள் ஆடுறதை பார்க்குறதுங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். அவர் அவர் வரும்போது ஸ்பின்னை மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வர மாட்டாங்கங்கிறது கூட இருக்கும். பட் அகேன்ஸ்ட் ஸ்பின் அவர் ஆடினதை பார்க்கும்போது நீங்கள் அதில் ரஷீத் ஒரு மாதிரி விட்டு வாங்கிலாம் அடித்தார். ஸ்வீப் போட்டு காலை போட்டு அடிச்சார். பெத்தலையும் கொஞ்சம் பனிஷ் பண்ணார். ஒரு பக்கம் ஸ்ரேயாஸ் ஐயர் கில் ஆடும் பொழுது இந்த இந்த டார்கெட் அப்படிங்கிறது சி முப்பத்தஞ்சு ஓவருக்குள்ளே முப்பத்தி நாலு ஓவருக்குள்ளே முடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சுப்மன் கில் எதனால் வைஸ் கேப்டனாக போட்டாங்க ஓடிஐ கிரிக்கெட்டில் அப்படின்னு. ஒன்று ஜஸ்பிரித் பும்ரா இன்ஜுரி ஒன்று, இன்னொன்று இந்த மாதிரியான டைமில் இந்த பையனுக்கு கேப்டன்சி கொடுத்து பார்ப்போம் என்ன பண்ணுறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவுட் சைட் நாய்ஸஸ் எல்லாம் அவருக்கு கேட்டுட்டு தான் இருக்கும். பட் அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு பதிலடி கொடுத்த மாதிரி இந்த ஒரு இன்னிங்ஸ் ஆனார். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. திரும்பவும் சொல்கிறேன், அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பீக்கில் நான் ஓடியில் பார்த்த சுப்மன் கில் இங்கே பார்த்த மாதிரி இருந்து ரிப்ளை கொடுத்துருக்கிறார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஸ்ரேயாஸ் ஐயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப் ஃபைனலில் அஸ்வின் இருந்திருந்தா, ஐயோ ஹர்திக் பாண்டியா இருந்திருந்தா அப்படின்னு ஒரு பக்கம் யோசிச்சிருக்கலாம். ஆனால் நான் ஒரு விஷயம் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஆக்சுவலி ஹர்திக் பாண்டியா இருந்திருந்தால் அக்சர் பட்டேல் இருந்திருந்தால் மேபி மேட்ச் கண்டிப்பாக இந்தியான்னு கூட வச்சுக்கோங்க. ஆனால் அன்னைக்கு லெவன்த்தில் இருந்த ஒருத்தவர் நல்லா விளையாண்டுருந்தா, அன்னைக்கு ஸ்ரேயாஸ் ஐயர் சரியாக விளையாண்டுருந்தா. ஏன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் தான் அந்த மிடில் ஓவர்ஸில் எஸ்பெஷலி முப்பதாம் ஓவருக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் அவர் அந்த நேரத்தில் தான் வராரு, நம்பர் ஃபோரில் வராரு, அந்த நேரத்தில் தான் வராரு. ஆனால் வந்துட்டு பட்டு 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 பட்டுன்னு அடிப்பார். ஸோ எப்படி நீங்கள் முப்பதாம் ஓவருக்கு மேலே உங்களோட ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து ஷார்ட் பால் போட்டால் அவருக்கு என்ன இங்கேயா வரும் மேலேயா வரும், இங்கே தான் வரும். இன்றைக்கி ஹெட்மல் போட்டு ஜாஸ் பட்லர் ஃபார்வர்ட் ஷார்ட் லெக்கில், அதுக்கப்புறம் ஷார்ட் ஸ்கொயர் லெக்கில் ஒரு ஃபீல்டர் நிப்பாட்டி வச்சிருந்தாரு. ஆனால் வை எதுவும் அசரவே இல்லை. ஃபஸ்ட்டு பவுண்டரியே சிக்ஸு புல்லு ஒன்று. அதுக்கப்புறம் வெளில ஒன்று போடுற ஆஃப் சைடில் அப்படி ஜம்ப் பண்ணி தேர்ட் மேல் அடித்தார். ஸ்டேட்மெண்ட் ஸ்ரேயாஸ் ஐயர்கிட்ட ஸ்டேட்மெண்ட். இன்னொன்று ஸ்ரேயாஸ் ஐயர் அகேன்ஸ்ட் ஸ்பின் சூப்பராக டேக் ஆன் பண்ணுவார். ஆரம்பத்துலேருந்தே அந்த கியர் த்ரீலேருந்தே அவர் போய்கிட்டே இருப்பார். மற்றவங்கள மாதிரி கியர் ஒன்லேருந்து ஆரம்பிக்க மாட்டார், கியர் த்ரீலேருந்து அந்த ஆட்டிடியூட் தான் இருக்கும். உள்ளே வரும்போதே ஒரு நூறு ரன் அடிக்கிறங்கிற ஆட்டிடியூட், வெளில போகும்போதும் நூறு ரன் அடித்தேங்கிற ஒரு ஆட்டிடியூட் அது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. டக் அவுட் ஆனாலும் சரி தான், இல்லை ஒரு ரனில் அவுட் ஆனாலும் சரி தான். But Shreyas Iyer in O D I cricket number four இந்தியாவுக்கு பெரிய ஒரு அசட். எல்லாரும் நீங்கள் மறந்துட்டீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓடி வேர்ல்டு கப்பில் அவர் என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு. ஒரு கட்டத்தில் ஜாஸ் பட்லர் அது அதில் ரஷீதையும் கொண்டு வந்தார். கொண்டு வந்ததுக்கப்புறம் பெத்தலை கொண்டு வந்தார், லியம் லிவிங்ஸ்டனை கொண்டு வந்தார். ரோஹித் சர்மா மாதிரி பண்ணி பார்க்கலான்னு பார்த்தாலும் இவங்களுக்கு ஸ்பின்னு பிரச்சனையும் கிடையாது, அசால்ட்டாக ஆடிட்டே இருந்தாங்க. So Shreyas Iyer and ShubmanGill இந்த ரெண்டு யங்ஸ்டர்ஸும் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ஸோ ஸ்ட்ரைட் பேட் போட்டு ஃபாஸ்ட் பாலர்ஸில் ஆடுவார், கிராஸ் பேட் போட்டு ஸ்பின்னர்ஸாக ஆடிடுவார். துபாய் கண்டிஷன் ரொம்ப சூட்டபுளான ஒரு கண்டிஷன் ரெண்டு பேருக்கும். பார்ப்போம், ரொம்ப அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் இந்த ரெண்டு பேருக்கிட்ட இருந்து. விமர்சனங்கள் நீங்கள் நிறையா வைப்பீங்க, நான் இவங்களுக்கு சொல்லுவேன், ஐயா உங்கள் பிளேயர்ஸ் நீங்கள் பேக் பண்ணுங்கன்னு நான் இவங்களை பேக் பண்ணுவேன். ஸோ இப்போது அதுக்கான ரிசல்ட் கிடச்சிருக்குது. பார்ப்போம் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அக்சர் பட்டேலுக்கு நான் ஒரு பிஆர் மாதிரியே நிறைய தடவை வேலை செஞ்சிருக்கிறேன் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே. ஓடிஐ கிரிக்கெட்டில் ஒரு ப்ரொமோட் பண்ணுங்க, நல்ல ஒரு ஆல்ரவுண்டர்னு சொல்லிட்டு. பட் இன்னொரு பக்கம் நீ யோசிச்சு பாருங்களேன், Jadeja அக்சர் பட்டேல், Jadejaவோட பிளேஸுக்கு அக்சர் பட்டேல் ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அக்சர் பட்டேல் வந்து நீங்கள் பேட்டிங்கில் ஒரு ஃபிஃப்டி அடிச்சிட்டாரு, Jadeja பவுலிங்கில் ஒரு மூணு நாலு விக்கெட் மூணு விக்கெட் எடுத்துட்டாரு. இப்போ நீங்கள் யார் லெவன்ஸில் வைப்பீங்க? பவுலிங்காக உங்களுக்கு Jadeja வேணுமா, பேட்டிங்காக அக்சர் பட்டேல் வேணுமா? ஸோ ஆக்சுவலி Jadeja அக்சர் பட்டேல் ரெண்டு பேருமே இந்த ரோலை சரியாக பண்ணுறவங்க தான். பேட்டிங் பவுலிங் ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே நல்லா பண்ணுறவங்க தான். என்ன பண்ணுவீங்க? அக்சர் பட்டேல் வந்தனே ஒரு ஸ்லாக் ஸ்வீப் ஒன்று அடிச்சார், ஆஃப் சைடில் ஒன்று அடிச்சார் அதில் ரஷீதை. ஸோ ஆக்சுவலி அங்கேயே எனக்கு தெரிஞ்சு முடிஞ்சிச்சு கதம், அங்கேயே முடிஞ்சிருச்சு அங்கேயே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவன் ஆடின இன்னிங்ஸ்லாமே அது வேற ஒரு ப்ரெஷரில் இருப்பாங்கன்னு Jos Buttler and opponent captain யோசிக்கலாம். பட் அந்த ரெண்டு ஷாட்ஸே துள்ளிடுச்சு. ஜா அக்சர் பட்டேல் எங்கேருந்து ஆரம்பிக்கிறார், ஒரு மாதிரி அவர் ஏதோ ஐம்பதுலேருந்து ஆரம்பித்த மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஸோ பின்னாடி விக்கெட்ஸ் இருக்கலாங்கிறது ஒரு கதையாக இருக்கலாம். பட் அக்சர் பட்டேல் இன்னைக்கு ஆரம்பித்த ஒரு விதம், இன்னிங்ஸ் எடுத்துகிட்டு போன ஒரு விதம், இன்னிங்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னா அவரு ஒரு மாதிரி அந்த ஃபிஃப்த்து ஃபோர்த் கியரில் தான் எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தார். ஒரு மாதிரி காலை போட்டு. இப்போ பாருங்களேன், ஒரு ஹெல்த்தியான ஒரு தலைவலி ரோஹித் சர்மாவுக்கோ கம்பீருக்கோ இருக்குது. அண்ட் ஆர்ச்சர் வந்து சூப்பராக செட் பண்ணி ஜெய்ஸ்வால் எடுத்தார். அதில் எந்த விதத்துலையும் குறை சொல்லவும் மாட்டேன். பட் நீங்கள் ஜோஸ் பட்லர் பவுலிங்கில் ஒரு பிளான் ஒன்று பண்ணார், ஆதில் ரஷீதை கொண்டு வந்து. ஸோ ஆக்சுவலி விக்கெட் கிடச்சிச்சு. But Adil Rashid, Bethell, Liam Livingstone இவங்க மூணு பேரும் முடிஞ்ச அளவுக்கு ஃபைட் பண்ணாங்க. ஆனால் அதை வந்து ஈஸியாக கிராஸ் பண்ணி போயிட்டாங்க இந்தியன் பேட்டர்ஸ். ஏன்னா டார்கெட் ரொம்ப பெருசாகவும் இல்லை, ஸ்கோர் போர்ட் ப்ரெஷரும் கிடையாது, ஒன்றும் இல்லை. இந்த இந்த ஒரு வேளை இரநூத்தி ஐம்பது ஒரு முந்நூறு அடிச்சிருந்தா இப்போ லியம் லிவிங்ஸ்டனுக்கு பெத்தலுக்கு மீதி விக்கெட் விழுந்திருக்கலாம், அதில் ரஷீதுக்கு இன்னும் அதிகமாக விக்கெட் விழுந்திருக்கலாம். ஸோ அதையும் நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். கம்பீர் அந்த பேட்டிங் ஆர்டரை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி பார்ப்பார்ல லெஃப்ட் ரைட் காம்பினேஷனுக்காக. ஸோ அந்த இடத்துல வந்து அக்சர் பட்டேலை ட்ரை பண்ணி பார்த்தாரு, அது ஒர்க் அவுட்டும் ஆயிருந்துச்சு. ஓகே then, இன்றைய அனாலிசிஸ் பொறுத்த வரைக்கும் இதுதாங்க சுப்மன் கில் அண்ட் ஸ்ரேயாஸ் ஐயரோட கேம். ஸோ சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு முன்னாடி ஓகேப்பா நம்பலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒன்று. ஹர்ஷித் ராணா டெபியூ ஆகியிருந்தார். அண்ட் அவரோட பவுலிங் ஒரு பக்கம் அப்படின்னா, Jadeja ஓடிஐ கிரிக்கெட் ஏன் அப்படிங்கிறதும். ஸோ நிறைய விஷயங்கள் இந்த மேட்ச்சில் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரோஹித் சர்மாவோட ஃபார்ம் திரும்பவும் நீங்கள் அங்கே வரீங்கிறது புரியுது. பார்ப்போம், இந்த ரெண்டு ஓடிஐ மேட்ச் பார்ப்போம். பட் எனக்கு தெரிஞ்சு சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் சரியாக பண்ணாங்கன்னா அடுத்து வர அடுத்து இன்னும் ரெண்டு வருஷத்தில் ஓடிஐ வேர்ல்டு கப் வருது, இருக்க மாட்டார கூட நினைக்கிறேன், தெரில. பட் இங்கிலாந்து சைடு பொறுத்த வரைக்கும் டி டுவெண்ட்டிலையும் ஒரு மாதிரி இந்த விக்கெட் அப்பப்பப்போ கேப்பில் போயிட்டு இருந்தது. நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை உடச்சி விட்றது, ஒரு மாதிரி பார்ட்னர்ஷிப்பை பில்டு பண்ணாமல் ஆனதெல்லாம் சரியில்லை. ரூட்டு ஹண்ட்ரட் எதிர்பார்க்குறேன் வர ரெண்டு மேட்ச்சில் ஏதாவது ஒரு மேட்ச்சில். பட்லர்கிட்டையும் நான் அதை எதிர்பார்க்குறேன், ஒரு கான்ஃபிடன்ட் கொடுக்கும். பேட்டிங்கில் நான் இன்னும் கொஞ்சம் நிறைய எதிர்பார்க்குறேன். And player of the match award யாருக்கு கொடுத்துருக்கலாம்? ஹர்ஷித் ராணாக்கு கொடுத்துருக்கலாம். முக்கியமாக ஒரு மூணு விக்கெட் எடுத்தார். பென் டக்கெட், ப்ரூக்கு, அதுக்கப்புறம் லியம் லிவிங்ஸ்டன், இந்த மூணு விக்கெட் எடுத்தார். ஸோ டெஃபினட்டாக நீங்கள் அவருக்கு player of the match award கொடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு மாதிரி கில்லுக்கு கொடுக்குறீங்கன்னா ஓகே, பட் நான் வந்து போவோம்ப்பா, நான் போவோம்ப்பா, நான் வந்து ஒரு பவுலருக்கு போவோம்ப்பா.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனா நோ பால் போட்டா ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?